பணம் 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 எவ்வளவு சார்? எப்ப சார் அடங்க உங்க பண வெறி?
ஆம்பளைங்கிறதுனால கன்னத்துல கொடுத்தானுங்க. இதே ஒரு பொட்டச்சி கேட்டிருந்தாலும் உதட்டோட உதறு கொடுத்துருப்பானுங்க. ஏனுங்க, நான் ஆம்பளை தானுங்க. சத்தியமா.
தமிழ் பட உலகிலே பல வெற்றி படங்களை தந்த கே எஸ் ரவிக்குமாருடைய இத்தனை கிளிப்புகள் எதற்காக இன்றைக்கு Touring Talkies இடம்பெற்றிருக்கின்றன அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கறத என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களோடு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த வாரம் சாட் வித் சித்ரா நிகழ்ச்சியிலே பங்கேற்கப் போகின்ற சிறப்பு விருந்தினர் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தான். நேரலையிலே பங்கு கொள்ள விரும்புகின்ற Touring Talkies ரசிகர்கள் மறக்காம உங்களுடைய பெயரை nine eight five three two nine eight five three five என்ற எண்ணிலே பதிவு செய்யுங்கள். டூரிங் டாக்கீஸிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். மறக்காதீங்க. சனிக்கிழமை மாலை ஏழு மணி.
உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு.
Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். வாங்க லென்ஸ் நிகழ்ச்சிக்கு போகலாம். என்னம்மா முதல் கேள்வி?
rajinikanth அவர்களுக்கு என்னதான் ஆச்சு? இப்போ டிஸ்சார்ஜ் ஆகிட்டார்னு கேள்விப்பட்டோம். அவருக்கு உடல்நிலை இப்போ என்ன நிலைமையில இருக்கு? அடுத்தவர் எப்போ படம் நடிக்க ஸ்டார்ட் பண்ணுவார்னு சுந்தரவரதன் திருமுல்லை வாயிலிருந்து கேட்டிருக்காங்க.
சிகிச்சை முடிந்து superstar rajini வீடு திரும்பி விட்டார். இரண்டு மூன்று வாரங்களுக்கு பின்னால் அவர் படப்பிடிப்பிலேயே கலந்து கொள்ளலாம் அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இரண்டு வாரங்களுக்கு பின்னாலே மீண்டும் ஒரு மருத்துவ பரிசோதனைக்கு பின்னாலே அவர் படப்பிடிப்பிலே கலந்து கொள்வார்.
ஆக்டர் அர்ஜுன் மற்றும் ஆக்டர் சரத்குமார் ரெண்டு பேருமே நைன்டிஸ்னுடைய ஆக்ஷன் கிங்ஸாக தான் இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் ஒன்னா இது வரைக்கும் எந்த படங்களுமே பண்ணலைன்னு கோயம்புத்தூர்ல இருந்து அஜய் கேட்டிருக்காங்க.
எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் இரண்டு கதாநாயகர்கள் இணைந்து நடிப்பது அப்படின்றது இப்போது இருப்பதைப் போல சர்வசாதாரணமாக இல்லை. அதன் காரணமாக கூட அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்காமல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே நிபுணன் என்ற திரைப்படத்திலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே நா பேர் சூர்யா என்ற தெலுங்கு படத்திலும் அர்ஜுன் சரத்குமார் ஆகிய இருவரும் இணைந்து நடித்திருக்கிறார்கள்.
எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் கலைஞர் அவர்களுடைய வசனத்தை பேசுறதுக்காக நிறைய ஹீரோஸ் கியூல நிற்பாங்க. ஆனால் அந்த டைம்ல ஏன் rajinikanth அவர்களும் kamalhassan அவர்களும் ஒரு வசனம் கூட அவங்களோடது பேச முன் வரல? இவங்களுக்கு விருப்பம் இல்லையா, இல்லை அதுக்கான வாய்ப்பு அமையலையான்னு திருச்சியிலிருந்து பாலு கேட்டிருக்காங்க.
தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுகளிலும் அறுபதுகளிலும் இருந்த அளவுக்கு கலைஞருடைய வசனத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் பல திரைப்படங்களுடைய கதைப்போக்கே மாறி இருந்தது. rajini, kamal ஆகிய இருவரும் கலைஞருடைய கதை வசனத்தை நடிப்பதற்கு ஆர்வம் காட்டாமல் இருந்ததற்கு அது கூட ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
லப்பாட்டா லேடிஸ் படம் நீங்க பார்த்துட்டீங்களா? அந்த படத்தை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? தமிழ்ல அந்த படத்தை ரீமேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பத்மநாபன் அமைஞ்சக்கரையிலிருந்து கேட்டிருக்காங்க.
ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்படுவதற்கு முன்னாலேயே லாப்பட்டா லேடிஸ் படத்தை நான் பார்த்தேன். அது ஒரு நல்ல படம். ஆனாலும் அதை தமிழே உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு.
மாநாடு படத்துல நடிச்ச நடிகை கல்யாணி பிரியதர்ஷினி இப்போ வேற ஏதாவது படத்துல தமிழ்ல நடிக்கிறாங்களா? அவங்கள வேற எந்த தமிழ் படத்துலயும் பார்க்கவே முடியலையேன்னு ஜான் பாலக்கோடுல இருந்து கேட்டிருக்காங்க.
அர்ஜுன் ஜூனியர் இயக்கத்திலும் ஐசரி கணேஷ் தயாரிப்பிலும் ஜீனி என்ற திரைப்படத்திலே ஜெயம் ரவியுடன் இணைந்து நடித்துக் கொண்டிருக்கிறார் கல்யாணி பிரியதர்ஷன். அந்த படம் தவிர மலையாளத்திலையும் இப்போ ஒரு படத்தில் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழில் இந்த படங்கள் நீங்களாக வேறு எந்த படத்திலும் இப்போது அவர் நடிப்பதாக தெரியல.
Director P Vasu, Sundarrajan, Hari, K S Ravikumar இந்த இயக்குநர்கள்ல யார் அதிகமான ப்ராஃபிட்டை ப்ரொடியூசர்ஸ்ல ஆரம்பிச்சு பாப்கார்ன் விற்கக்கூடிய வெண்டர்ஸ் வரைக்கும் அதிகமான லாபத்தை ஈட்டி கொடுத்துருக்காங்கன்னு சென்னையிலிருந்து வேல் கேட்டிருக்காங்க.
நீங்களே மிகச்சரியாக வரிசைப்படுத்தியிருப்பதாகத்தான் நான் பார்க்குறேன்.
என் ராசாவின் மனசிலே, இதய வாசல், எஜமான் போன்ற படங்கள்ல மீனா ஏன் அவங்களுடைய ஒரிஜினல் குரல்ல டப்பிங் கொடுக்கல? அவங்களுக்கு பதிலாக வேற யாரோ கொடுத்துருக்காங்களே, இதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியுமான்னு ரஃபி கேட்டிருக்காங்க.
அந்த காலத்திலே அவருடைய தமிழ் அந்த அளவுக்கு திருத்தமாக இல்லை. அதன் காரணமாக தான் அவர் நடித்த கதாபாத்திரங்களுக்கு அவர் குரல் கொடுக்கவில்லை.
நட்டி, ஃபஹத் ஃபாசில், எம் எஸ் பாஸ்கர், அரவிந்த் சுவாமி இவங்க நாலு பேர்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச துணை கதாபாத்திரங்கள் யாருன்னு கோயம்புத்தூர்ல இருந்து ராமகிருஷ்ணன் கேட்டிருக்காங்க.
Fahadh Faasil, S J Suryah, M S Bhaskar, Aravind Swamy, Natty. நான் வரிசைப்படுத்தியது சரியா இருக்கா?
superstar rajinikanth இது வரைக்கும் ஏதாவது படங்கள்ல வக்கீலா நடிச்சிருக்காரான்னு சரவணன் காஞ்சிபுரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
எஸ்பி முத்துராமனுடைய இயக்கத்திலே உருவான நான் மகான் அல்ல என்ற படத்திலே வக்கீலாக நடித்திருக்கிறார் superstar rajinikanth.
Sir, Chai with Chithraல அருள்நிதி அவர்கள் பேசும்போது அவங்களுடைய தாத்தா ஃபோர் ஃப்ரேம்ஸ்ல மௌனகுரு படம் பார்த்ததா சொன்னாங்க. இந்த ஃபோர் ஃப்ரேம்ஸ்னா என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு சென்னையில இருந்து கௌஷிக் கேட்டிருக்காங்க.
பிரபல படாதிபரான ஜிவி நுங்கம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டத்துக்கு பக்கத்தில் குட்லக் என்ற ஒரு தேட்டரை நடத்தி கொண்டிருந்தார். அதுக்கு பின்னால் ஒரு காலகட்டத்தில் அந்த தேட்டரை அவர்கிட்டமிருந்து விலைக்கு வாங்கியவர் இயக்குனரான பிரியதர்ஷன். பிரியதர்ஷன் அந்த தேட்டரை விலைக்கு வாங்கினோடனே அதுக்கு ஃபோர் ஃப்ரேம்ஸ் என்று பெயரிட்டார். அந்த காலகட்டத்தான் அருள்நிதி நடித்த ஒரு திரைப்படத்தை அவருடைய தாத்தாவான கலைஞர் மு கருணாநிதி அந்த திரையரங்கிலே பார்த்தார். பிரியதர்ஷனுக்கும் அவருடைய மனைவியான லிசிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர்கள் பிரிந்ததுக்கு பின்னாலே அந்த தேட்டர் லிசியின் கைவசம் வந்தது. தன் கைவசம் இருக்கின்ற அந்த தேட்டருக்கு லீ மேஜிக் லேண்டன் என்று பெயரிட்டிருக்கிறார் லிசி. அந்த தேட்டர் நுங்கம்பாக்கத்தில் லேக் ஏரியாவில் இருக்கு.
கொட்டுக்காளியா இருக்கட்டும், பெபிள்ஸ் படமா இருக்கட்டும், இந்த ரெண்டு படங்களையுமே லாங் ஷாட் அதிகமா யூஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா அந்த படத்துக்கு கொஞ்சம் கூட ஒத்தே போகல. ஜஸ்ட் because international film ஃபெஸ்டிவல்ல இந்த படங்களை சப்மிட் பண்ணதுனால இந்த கொட்டுக்காளி படத்தை ஃபோர்ஸ் பண்ணி நம்மளே ஆர்ட் ஃபிலிம்னு ஏத்துக்க வேண்டியதா இருக்குன்னு எனக்கு தோணுது. இதை பத்தினா உங்களுடைய கருத்து என்னன்னு தினேஷ் பாலக்கரையில இருந்து கேட்டிருக்காங்க.
உங்களுடைய விமர்சனத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அது மாதிரி கொட்டுக்காளி திரைப்படத்தை பற்றியும் கூழாங்கல் திரைப்படத்தை பற்றியும் என்னுடைய பார்வையும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம். அப்படி இருந்தால் அந்த படத்தை பார்க்கறத தவிர்த்துருங்க.
எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமா சிவாஜியும் ஜெயலலிதாவும் கலைஞரும் இறந்ததுக்கு அப்புறமா விஜயும் அரசியல்ல இறங்கியிருக்காங்களே, இது எதை குறிக்குதுன்னு சந்தனகுமார் சென்னையிலிருந்து கேட்டிருக்காங்க.
காக்கா உட்கார பனம்பழம் விழுந்தது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உங்களுடைய பார்வையை அப்படித்தான் நான் பார்க்குறேன். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னாலே நம்ம கட்சியை தொடங்கலாம் அப்படின்னு சிவாஜி காத்திருந்து கட்சியை தொடங்கல, அது தற்செயலாக அமைந்த ஒரு விஷயம். அதே மாதிரி தான் கலைஞர், ஜெயலலிதா ஆகியோருடைய மறைவுக்கு பின்னாலே கட்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்று திட்டமிட்டவர் இல்லை விஜய். விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் அவர் அரசியலிலே தீவிரமாக இறங்கி இருக்கிறார் என்றாலும் அதற்கான விதை இருக்கே, அது ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த காலகட்டத்திலேயே போடப்பட்டது.
சமீபத்துல தெலங்கானால ஒரு அமைச்சர் சமந்தாவை பத்தி ரொம்பவே அவதூறான ஒரு சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தாங்க. அதுக்கு நாகார்ஜுனா, நாக சைதன்யா, சமந்தானே எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சாங்க. மேலும் நாகார்ஜுனா கேஸ் கூட ஃபைல் பண்ணியிருந்தாரு. ஆனா கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இங்க rajinikanth இனுடைய ரெண்டு மகள்கள் பத்தியுமே சீமான் அவதூறா ரொம்பவே கொச்சையான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ் சினிமால உள்ள யாருமே ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியலையே, ஏன் அங்க இருக்கிற ஒற்றுமை இங்க இல்லைன்னு ஜானி யாழ்ப்பாணத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
ஒரு நடிகருக்கோ நடிகைக்கோ ஏற்படுகின்ற பாதிப்பு என்பது வேறு, அந்த நடிகர் நடிகருடைய உறவினர்கள் அவருடைய பிள்ளைகள் ஆகியோருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது வேறு. அதனால் ரெண்டையும் ஒரே தராசிலே வைத்து பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது.
vijayakanth அவர்களுக்கு திருப்பு முனையா அமைஞ்ச படம் சட்டம் என் கையில் படமா இல்ல வைதேகி காத்திருந்தால் படமான பாலசுப்ரமணியம் கடலாடியில இருந்து கேட்டிருக்காங்க.
Tamil Cinema உலகிலே புரட்சி கலைஞர் vijayakanth கால் ஊன்றுவதற்கு காரணமாக அமைந்த படம்னா அது சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் தான். வைதேகி காத்திருந்தால் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய வெற்றி படங்களில் அதுவும் ஒன்று.
நீங்க நடிச்ச முதல் படங்கள்ல தேசிய விருது வாங்கின இந்திய நட்சத்திரங்களை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு செண்பகராமன் தோரணமலையிலிருந்து கேட்டிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலே மிருகயா என்ற படத்தின் மூலம்தான் அறிமுகமானார் மிதுன் சக்கரவர்த்தி. தன்னுடைய முதல் படத்திலேயே தேசிய விருதை வென்ற கலைஞர்னா அது மிதுன் சக்கரவர்த்தி தான்.
நடிகர் kamalhassan ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, வி கே ராமசாமி நடிக்கும் போது ஏதோ அழுத்துக்கிட்டு வேற வழி இல்லாம நடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அவர் நடிச்ச எல்லா கதாபாத்திரங்களும் ரொம்பவே சிறப்பா அமைஞ்சிருக்கும்னு சொல்லியிருந்தாரு. வி கே ராமசாமி கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு சரளமேட்ல இருந்து கார்த்திக் கேட்டிருக்காங்க.
நான் பத்திரிகையாளனாக இருந்த காலகட்டத்திலே வி கே ராமசாமிக்கு எனக்கும் நல்ல பழக்கம் உண்டு. நான் அடிப்படையில் சிவாஜி ரசிகன் அப்படின்றதுனால சிவாஜியை பார்க்கும் போதெல்லாம் அவருடைய பக்கத்தில் வி கே ராமசாமியை நான் பார்த்துருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படின்றதுனால இணை பிரியாமல் இருப்பாங்க. அதைத் தொடர்ந்து நான் வாழ்க்கை அந்த படத்தை சிவாஜியை வைத்து தயாரித்த போது அந்த படத்தில் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தை நடித்தார் வி கே ராமசாமி. அந்த படப்பிடிப்பு தளத்தில் பல மணி நேரம் அவரோடு உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. வி கே ராமசாமியை பொறுத்த வரைக்கும் அவரோட நீங்கள் எத்தனை மணி நேரம் பேசிகிட்டு இருந்தாலும் பொழுது போவதே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு மிக சுவாரஸ்யமாக பேசக்கூடிய ஒரு கலைஞர் அவர்.
ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல ஹிந்தி படங்களினுடைய ஆதிக்கம் அதிகமா இருந்துச்சு. ஆனா அது போக போக படிப்படியா கம்மியாச்சு. இதுக்கான காரணம் என்னன்னு மோகன் கரூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்ற காலகட்டத்தில் இந்தி படங்களுடைய ஆதிக்கம் Tamil Cinema ரசிகர்கள் மேலே இருந்ததாக சொல்ல முடியாது. அந்த படங்களெல்லாம் Tamil Cinema ரசிகர்கள் ரசித்தார்கள். அதன் காரணமாக தான் இந்தி படங்கள்லாம் அப்போ ஓடிச்சு. அதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது இந்தி படங்களில் இடம்பெற்றிருந்த பாடல்கள்.
அந்த பாடல்கள் தான் பல ரசிகர்களை அந்த படங்களின் பால் ஈர்த்தன. இளையராஜாவுடைய வருகைக்கு முன்னால் தான் அது மிக அதிகமான அளவிலே இருந்தது. இளையராஜாவுடைய வருகைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்களால் Tamil Cinema ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் ஈர்க்கப்பட்டன. அதன் காரணமாகத்தான் இந்தி படங்களுடைய அந்த மவுஸ் இருக்கே அது மெல்ல மெல்ல குறையத் தொடங்கியது.
நெப்போலியன் பற்றியும் அவருடைய மகனுக்கு திருமணம் ஆகிறத பத்தியும் ஒரு சில பேர் சமூக வலைத்தளங்கள்ல அவதூறு கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கண்ணன் திருநெல்வேலியில இருந்து கேட்டிருக்காங்க.
நெப்போலியன் ஒரு திரை நட்சத்திரம் என்பதாலேயே அதை பற்றியெல்லாம் விமர்சிக்கிறது அவ்வளவு சரியில்லை அப்படின்றது தான் இந்த விஷயத்தில் என்னுடைய பார்வை.
ஒரு இயக்குனர் நடிகர் ஆகிறதும் நடிகர் இயக்குனரா ஆகுறதும் Tamil Cinema ல ஒன்றும் புதிய விஷயம்லாம் கிடையாது. ஆனா அதுல ஜெயிச்சவங்க யாருன்னு சரளமேட்ல இருந்து கார்த்திக் கேட்டிருக்காங்க.
இயக்குனர் நடிகர் ஆவது என்பதை அந்த காலத்திலேயே தொடங்கி வச்சதுன்னா அது தமிழ் திரையுலகினுடைய பிதாமகர் பீஷ்மர் என்று அழைக்கப்படுகின்ற K Subramaniam, modern theatre T R Sundaram ஆகியோர் தான். இந்த ரெண்டு பேரில் modern theatre T R Sundaram இயக்கி நடித்த பர்மா ராணி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாக்யராஜ், இன்னொரு பக்கம் Parthiban, Pandiarajan, Samuthirakani, Sasikumar, S J Suryah, Sundar C, Cheran, K S Ravikumar உட்பட பல இயக்குநர்கள் நடிகர்களாகி மிகப்பெரிய வெற்றியை இன்று வரையிலே குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இன்று ஒரு தகவல் இல்லை, இன்று ஒரு புத்தகம். இன்றிலிருந்து தொடர்ந்து வருகின்ற லென்ஸ் நிகழ்ச்சிகளை சில நாட்களுக்கு நான் படித்த சில புத்தகங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வரிசையில் இன்றைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகின்ற புத்தகம் ஆகச்சிறந்த மலையாள சினிமா கதைகள் என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை தொகுத்து தந்திருப்பவர் பொன் சுதா. மலையாள பட உலகிலே பல அருமையான படங்கள் வந்திருக்கின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள் இருக்குது. அதிலிருந்து ஒரு ஐம்பது படங்களை தேர்ந்தெடுத்து இந்த நூலிலே தொகுத்து தந்திருக்கிறார் பொன் சுதா. அவர் தொகுத்து தந்திருக்கின்ற அந்த படங்களுடைய பட்டியலை பார்க்கும்போது அந்த படங்களெல்லாம் பார்க்கணும் மீண்டும் அப்படின்ற ஆர்வம் தான் எனக்குள்ளே எழுந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஆர்வத்தை உங்களுக்கும் தூண்டக்கூடிய ஒரு நூலாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. இதில் அந்த திரைப்படங்களை பற்றி கதை சுருக்கத்தை மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படம் தொடர்பாக சில தகவல்களையும் அவர் தந்திருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டிலே வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை குவித்த ஒரு திரைப்படம் செம்மீன். தகழி சிவசங்கரம் பிள்ளையினுடைய எழுத்திலும் ராமு காரியத்தினுடைய இயக்கத்திலும் சலில் சௌதரியுடைய இசையிலும் சத்யன், மது, ஷீலா ஆகியோர் நடித்திருந்த அந்த படம் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை மலையாள பட உலகிலே குவித்தது என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். அந்த படம் வெளியான காலகட்டத்தில் ஒரு பக்கம் விமர்சன மத்தியிலே மிகப்பெரிய பாராட்டு அந்த படத்துக்கு கிடைத்தது. அது மாதிரி ரசிகர்களும் அந்த படத்தை கொண்டாடினார்கள். இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா மலையாள படத்துக்கான சிறந்த தேசிய விருதையும் அந்த படம் வென்றது. அப்படிப்பட்ட படத்துக்கான பொன்விழா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே கொண்டாடப்பட்ட போது அந்த விழாவை மீனவ சமுதாயம் ஒட்டுமொத்தமாக கேரளாவிலே புறக்கணித்திருக்கிறது. மீனவ சமுதாயத்தை நாகரிகமற்ற ஒரு சமுதாயமாக இந்த படத்திலே காட்டியிருக்கிறார்கள் என்பதால் தான் நாங்கள் இந்த படத்தை புறக்கணிக்கிறோம் என்று மீனவ மக்கள் சொன்னதாக இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார் பொன் சுதா. இதை போல பல சுவையான தகவல் இந்த புத்தகத்திலே தொகுத்து தந்திருக்கிறார் பொன் சுதா. இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். விருப்பமுள்ள Touring Talkies ரசிகர்கள் தவறாமல் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நிச்சயமாக ஒரு நல்ல அனுபவத்தை இந்த புத்தகம் உங்களுக்கு தரும். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். பின்னணி பாடகிகள் இப்போ இருக்கவங்கள யார் யாரெல்லாம் மீராவுக்கு நல்ல நண்பிகள்?
நண்பிகள் அனுராதா ஸ்ரீராம் என்னோட காலேஜ் ஜூனியர்.
ம், அப்படியா?
ஆமா.
ஓ, மலையாளத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எப்படி உங்களுக்கு வந்தது?
தன்மாத்ரா போன உடனே தலை ஃபுல்லா வெள்ளை வெள்ளையா அப்படியே ஒரு முத்தச்சி கேரக்டர் கொடுத்தாங்க.
ம் ம்.
இது யார் சொல்லி அவங்களுக்கு தோணுச்சோ பிளஸ்ஸி. அப்புறம் அப்புறம் கேட்டாங்க, எனக்கு அவங்க ஒர்க் பண்ற ஸ்டைல் ஒத்து வரல.
பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் Touring Talkies dot co.